maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈஸ்டர் ஞாயிறு தேவாலயங்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்க பணிப்புரை. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் கைது நடவடிக்கையை உறுதிப்படுத்திய சந்திரசேகரன். பிள்ளையானின் கைதால் வருத்தமடைந்த ரணில், கம்மன்பில சந்திப்பின் பின்னணி. காலையில் பாடசாலையொன்றுக்கு முன்னால் துப்பாக்கிச் சூடு, வெளியான தகவல். நானும் ரவுடிதான், அமைச்சர் அதிரடி. சஹ்ரான் தொடர்பில் பிள்ளையான் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். அனுரவுக்கு எதிரான முறைப்பாடு, மௌனம் காக்கும் ஆணைக்குழு, வெடிக்கும் சர்ச்சை. உள்ளூராட்சி தேர்தல் 18 வேட்பாளர்கள் கைது. விடுதலை புலிகள் பற்றி இளங்குமரன் எம்பியின் ஏளன பேச்சு, தமிழர் தரப்பு கடும் கண்டனம். தொடர்வன விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தினத்தை முன்னிட்டு மத அனுஷ்டானங்களை நடாத்தும் தேவாலயங்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு நடவடிக்கைகளை இலங்கை காவல்துறை அறிவித்துள்ளது. இதன்படி இன்று வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு மத சேவைகள் நடைபெறும் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. எனவே பக்தர்களின் பாதுகாப்பிற்காக சிறப்பு காவல்துறை பாதுகாப்பை செயல்படுத்துமாறு பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அறிவுறுத்தியுள்ளார். இந்த காலகட்டத்தில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் தேவாலயங்களை அடையாளம் கண்டு அந்த பகுதியில் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு காவல்துறை பணித்துள்ளது. உயிர்த்த ஞாயிற்றுக்கிழமை பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக காவல்துறை சிறப்பு அதிரடிப்படை மற்றும் முப்படை வீரர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கைதாகலாம் என தமிழரசுக் கட்சியின் ஊடக பேச்சாளர் MA Sumanthiran கருத்து வெளியிட்டிருந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்ட அரசியல்வாதிகள் மிக விரைவில் கைது செய்யப்படவுள்ளதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூரில் கேணல் கிட்டு நினைவு பூங்காவில் நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுர திசாநாயக்க கலந்து கொண்டு உள்ளூராட்சி மன்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே சந்திரசேகரன் கைது நடவடிக்கையை உறுதிப்படுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் கடந்த காலங்களில் ஆட்கடத்தல், ஊடகவியலாளர்களை அச்சுறுத்திய கொலையாளி அரசியல்வாதிகள் அச்சமடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எவரையும் பழிவாங்கும் எண்ணம் தேசிய மக்கள் சக்திக்கு கிடையாது. ஆனால் பொதுமக்களின் சொத்துக்களை திருடி மோசடி செய்திருந்தால் அவர்களை கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்துவோம். கடப்பாடு எங்களுக்குடையது, அதை நாங்கள் செய்கின்றோம். அவர்களுக்கு தண்டனை வழங்குவதா இல்லையா என்பதை தீர்மானிப்பது நீதிமன்றமாகும் எனவும் சந்திரசேகரன் மேலும் தெரிவித்துள்ளார்.
கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் எனும் பிள்ளையான் கைது செய்யப்பட்டமையால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வருத்தமடைந்துள்ளார் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், வழக்கறிஞர் உதய கம்மன்பில தனது வாழ்க்கையில் ஒருபோதும் ஒரு வழக்கை வாதிட நீதிமன்றத்திற்கு சென்றதில்லை. அவர் முதலில் வாதிடுவது பிள்ளையானின் வழக்கே. உங்களுக்கு தெரியும், இப்போதெல்லாம் மிகவும் பிரபலமான ஒரு தலைப்பு இருக்கிறது. அது சமீபத்தில் கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் கைது செய்யப்பட்டமையாகும். அவர் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டார். அவர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்ட போது யார் வருத்தப்பட்டார்கள்? ரணில் விக்ரமசிங்க வருத்தமடைந்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க சட்டத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு பிள்ளையானுடன் தொலைபேசியில் பேச முயற்சிக்கின்றார். ஆனால் இப்பொழுது நம்மிடம் இருப்பது முன்பிருந்தது போன்ற போலீஸ் அமைப்பு அல்ல, நாங்கள் மாறிவிட்டோம். அவர் முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கலாம், ஆனால் சட்டம் அனைவருக்கும் ஒன்றுதான். அடுத்து கம்மன்பில அவருக்கு உதவ முயற்சிக்கின்றார். ஒரு சாதாரண நபரை சந்திக்க அனுமதிக்க முடியாது என்று கூறப்பட்ட பிறகு கம்மன்பில தான் வழக்கறிஞர் என்று கூறுகிறார். இந்த நாட்டில் இடம்பெற்ற குற்றங்கள் அனைத்தும் தனிமைப்படுத்தப்பட்ட குற்றங்கள் அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த நாட்டில் நடக்கும் பல குற்றங்களுக்கு பின்னால் அரசியல் இருந்து வருகின்றது. எனவே அந்த குற்றங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட நபரை கைது செய்த பிறகு அவரை பற்றி என்ன சொல்வார்கள் என்று மற்றவர்கள் பயப்படுகிறார்கள். ரணில் விக்ரமசிங்கவும் பிள்ளையான் என்ன சொல்வார் என்று பயப்படுகின்றார். அதனால் தான் உதய கம்மன்பிலவை அனுப்பி அவர்களை வழக்கறிஞர்களாக மாற்றுகிறார்கள் என டில்வின் தெரிவித்துள்ளார். காலி அகிங்கலவில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு முன்னால் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. லக்ஷ்மண் மதுசங்க என்ற 28 வயதான இளைஞர் மீது குறித்த துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளதுடன் அவரின் இடுப்பு பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு காயம் ஏற்பட்டுள்ளது. அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடாத்திவிட்டு முச்சக்கர வண்டியில் தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூடு பிஸ்டல் ரக துப்பாக்கியால் நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து செயற்படுவதுதான் ரவுடித்தனம் எனில் நானும் ரவுடி என்பதில் மகிழ்ச்சி என கடத்தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் லஞ்ச ஊழல் மோசடிகளில் ஈடுபட்ட நபர்களுக்கு எதிராக சட்டம் செயற்படும். அவர்களின் முகவரி மகசின் சிறைச்சாலை என மாறுவது உறுதியாகும். முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முதலமைச்சர்களும் கம்பியணி வருகின்றனர். அதேபோல படுகொலைகளில் ஈடுபட்டவர்கள், ஆட்கடத்தல்களில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராகவும் சட்டம் செயல்படும். நாம் இவ்வாறு செயற்படும் போது தேசிய மக்கள் சக்தி அரசியல் பழிவாங்கலில் ஈடுபடுவதாக கொக்கரிக்கின்றனர்.
எமக்கு எவருடனும் தனிப்பட்ட பிரச்சினை கிடையாது. குற்றமளித்தவர்களுக்கு மன்னிப்பும் கிடையாது. சட்டத்தை நாம் கையில் எடுக்க மாட்டோம். நீதிமன்றம் ஊடாகவே அதற்குரிய பணி இடம்பெறும். வடக்கிலும் மண் கடத்தல்காரர்கள் உள்ளனர். ஆட்களை கடத்தியவர்களும் உள்ளனர். ஊடகவியலாளர்களை கொலை செய்தவர்கள் இருக்கிறார்கள். மக்களின் காணிகளை அபகரித்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிராகவும் வெகு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும். மக்களின் நிம்மதியை சீர்குலைத்தவர்கள் தற்போது நடுங்க ஆரம்பித்துள்ளனர். சந்திரசேகரன் ரவுடி எனவும் கூற தொடங்கியுள்ளார். என்னை ரவுடி என அழைப்பது மகிழ்ச்சி. மக்களுக்காக செயற்படுகின்ற போது, மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற போது, மக்களுக்காக எம்மை அர்ப்பணிக்கின்ற போது அதை பார்த்து ரவுடித்தனம் என்கின்றார்கள். இதுதான் ரவுடித்தனம் எனில் அதனை ஏற்றுக்கொள்ள நான் தயார். கடந்த காலங்களில் ரணில் விக்ரமசிங்கவின் ஃபைல்களை தூக்கி எறிந்தவர்கள் தான் இப்போது சொல்கிறார்கள். புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட போது அதனை வரவேற்றவர்கள் இன்றைக்கு தாங்கள் தான் புலிகள் அமைப்பின் அர்ப்பணிப்பு மிக்க தலைவர்கள் என கூறிக்கொள்கின்றனர். புலிகள் காலத்தில் துரோகி முத்திரை குத்தப்பட்டவர்கள் இவர்கள் என அவர் தெரிவித்துள்ளார். தற்கொலை குண்டுதாரிகளாக பெண்களை பயிற்றுவிப்பதற்கு சஹ்ரான் ஹாசிம் தனியான பயிற்சி முகாம் ஒன்றை நடத்தியுள்ளதாக பிள்ளையான் தெரிவித்துள்ள செய்திகள் வெளியாகியுள்ளன. பிள்ளையான் எழுதி வெளியிட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான நூலிலேயே இந்த தகவல்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக இணையதள செய்தி சேவை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அதன் பிரகாரம் கடந்த 2018ஆம் ஆண்டு காத்தான்குடியில் நடைபெற்ற பெண்களுக்கான தற்கொலை குண்டுதாரிகளுக்கான பயிற்சியில் 15 பெண்கள் கலந்து கொண்டுள்ளனர். மாவனல்ல புத்தர் சிலை தாக்குதல் சம்பவத்தை அடுத்து கைது செய்யப்பட்ட லத்தீபா என்ற பெயரில் அறியப்படும் இப்ராஹிம் சகேதா என்பவர் அவர்களில் ஒருவராவார். அத்துடன் சாய்ந்த மருது வீட்டில் நடைபெற்ற குண்டுவெடிப்பில் தற்கொலை குண்டுதாரிகளாக பயிற்சி பெற்ற 5 பெண்கள் உயிரிழந்தனர். மேலும் 3 பெண்கள் விசாரணையின் பின்னர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர் என்றும் பிள்ளையான் குறிப்பிட்டுள்ளதாக குறித்த செய்தியில் தொடர்ந்தும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நெருங்கி வரும் நிலையில் தேர்தல் ஆணைக்குழு சுதந்திரத்தை இழந்து அரசாங்கத்திற்கு பயந்து விசுவாசமாக செயற்பட்டு வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. ஜனாதிபதி அனுர தேர்தலில் செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு அறிக்கையை வெளியிட்டதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு முறைப்பாடு அளித்து 15 நாட்களாக தேர்தல் ஆணைக்குழு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது வெளிப்படையாக தெரிவதாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெல்லாத நிறுவனங்களுக்கு அரசு நிதியை ஒதுக்குவதை பரிசீலிக்க வேண்டியிருக்கும் என்ற ஜனாதிபதியின் கூற்று தீவிரமானது என்றும் தேர்தல் ஆணைக்குழு ஆரம்பத்திலிருந்தே இந்த விடயத்தில் மௌனம் காத்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டின் நிறைவேற்று ஜனாதிபதி என்ற முறையில் அனுரகுமார திசாநாயக்க எவ்வளவு கடுமையான குற்றத்தை செய்யும் போது தேர்தல் ஆணைக்குழு பயம், பராபட்சம் மற்றும் மெதுவாக செயல்படுவதாக கூறிய நளின் பண்டார இதற்கு எதிராக மக்கள் சக்தி முறைப்பாடு அளிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பிற கட்சிகளில் இருந்து போட்டியிடும் இளம் வேட்பாளர்களை திருடர்கள் என்று முத்திரை குத்தி அதிகாரத்தை இழக்கும் நிறுவனங்களுக்கு அரசாங்கம் நிதி ஒதுக்காது என்று ஜனாதிபதி கூறியதற்கு காரணம் 40% உள்ளூராட்சி நிறுவனங்களில் அதிகாரத்தை இழக்கும் அபாயம் இருப்பதுதான் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான வன்முறை சம்பவங்கள் மற்றும் தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பில் கடந்த மார்ச் 3ஆம் தேதி முதல் நேற்று வரை 18 வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த காலகட்டத்தில் 62 கட்சி ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் 14 வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளது. இதற்கிடையில் தேர்தல் தொடர்பான 38 குற்றவியல் முறைப்பாடுகளும் தேர்தல் சட்டங்களை மீறியதாக 138 முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளன. தமிழீழ விடுதலை புலிகளையோ அல்லது அவர்களால் உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பை பற்றி பேசுவதற்கு தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு எந்த தகுதியும் இல்லை என அரசியல் செயற்பாட்டாளர் கந்தையா அருந்தவபாலன் தெரிவித்துள்ளார். யாழில் வைத்து நேற்று தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைந்தவர்கள் தமிழர்களுக்கு துரோகம் இழைத்தவர்கள், இவர்கள் துரோகிகள் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் நேற்று குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பிரதேச சபைகளை கைப்பற்றும் பட்சத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இருப்பு கேள்விக்குறியாகும் என்று பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில் மேற்கூறப்பட்ட இளங்குமரனின் கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் வகையில் அரசியல் செயற்பாட்டாளர் கந்தையா அருந்தவபாலன் கருத்து தெரிவித்தார். தென்மராட்சி மண் என்பது தமிழ் பற்றும் இனப்பற்றும் கொண்டவர்கள், அவர்கள் ஒருபோதும் விலை போனதும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தென்மராட்சியின் 2 பிரதேச சபைகளை நீங்கள் கைப்பற்றும் பட்சத்தில் தாங்கள் அரசியலிருந்து விலகுவதாகவும் அவர் சவால் விடுத்துள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.